இது வாருங்கள் சுவாமி.
என்ன
அப்படி என்று சொன்னால் நம்முடைய அரண்மனையிலே தினந்தோறும் 1000 பேருக்கு அன்னதானம் கொடுத்து விடலாம் அல்லவா?
எம்மா, கொடுக்க வேண்டும் என்று சொன்னாயே,
என்ன
ஆமா.
கொடுப்பதும் சிரமம் அம்மா. அதாவது அடுத்தவர் ஒருவர் குறை சொல்லாத அளவுக்கு கொடுத்தா அப்படி கொடுக்கணும், அன்னதானம் கொடுக்கணும்.
என்ன, அதாவது 4 நாள் அன்னதானத்தை கொடுத்தா 5வது நாள் அது நம்மள ஊரவர்கள் எல்லாரும் நம்மள வர்த்தல்லவா வசையாக பேசுவார்கள்.
நான் அஞ்சாவது நாள் இல்லைன்னு சொல்லி நிறுத்தி வச்சிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, அன்னதானம் கொடுக்கும் போது ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அவியல் இருக்கும், அதுக்கு மேல தீர்ந்து போச்சுன்னு சொல்லக்கூடாது.
வேறு ஆமா தீந்து போகிறோம்.
ஆமா, சொல்லக்கூடாது.
ஆமா, ஓ அப்படியே சொல்ல, குறை சொல்லாமல் கொடுக்க வேண்டும்.
ஆமா, கடைசியில் ஒருவர் வந்தாலும் கொடுத்துடணும்.
அப்படியா?
சரியா?
இது வாருங்கள் சுவாமி.
வாளி வாளியா கோட்டு போயிடக்கூடாது.
ஆமா, தண்ணி குறைஞ்சிரும், தண்ணியில ஊத்திடுவோம்.
ஆமா, அதுவும் செய்யக்கூடாது. சரியா?
ஆகையால்
கடைசி வந்து ரசம் வரைக்கும் ஊறுகாய் வரைக்கும் சரியா கொடுக்கறது சரியா கொடுக்கணும்.
அவன் தண்ணி ஊத்தாம கொடுக்கணும்.
ஆமா, அதே மாதிரி வாங்கி சாப்பிட்றவங்களும் குறை சொல்லாம சாப்பிட்டு போகணும்.
அதாவது மனதார,
நான் போனேன், எனக்கு வெறும் சேலை கிழங்கு போட்டு விட்டான், ஏதோ இவன் கொடுத்து வச்சிருந்த மாதிரி.
அதாவது வயறார சாப்பிட்டு மனமாற வாழ்த்தி கொண்டு செல்ல வேண்டும்.
எப்படி அப்படித்தானா? நம்ம போனோமா அன்னதானம் சாப்பிட்டோமான்னு வரணும். அங்க போய் இருந்துட்டு ஏதோ இவரு 5000 வரிய கொடுத்த மாதிரி, ரெண்டு ரெண்டு கிடாய் வாங்கி கொடுத்த மாதிரி குறை சொல்றது
ஆகையால் இது பாருங்கள் சுவாமி. ஆகையால் நான் ஒரு காரியம் சொல்லுகிறேன்.
என்ன?
நம்முடைய அரண்மனையிலே அன்னக்கொடி ஒன்றை கட்டி வைக்கலாமே.
நல்லது.
அன்னக்கொடி ஒன்றை எப்படி கட்டி வைக்க வேண்டும் தெரியுமா?
ஆமா, எப்படி?
அதாவது தினந்தோறும் 1000 பேர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும் என்று ஒரு அன்னக்கொடியை நாம கட்டி வச்சுட்டா என்ன?
ஆமா, நல்லது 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 ஒரு யோசனை சொன்னாய்.
அந்த அன்னக்கொடியில எழுதியிருக்கக்கூடிய வாசகத்தை பார்த்து வர்றவங்க வந்து சாப்பிட்டுட்டு போகட்டுமே.
நல்லதம்மா, நல்லது. ஏன்னா திறந்தோறும் போய் நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு இருக்க முடியாது.
ஆமா, ஒவ்வொரு வீடா சென்று ஆலயங்கள் தோறும் சென்று ஒவ்வொருத்தரையா சாப்பிடுவாங்கன்னு கூப்பிட முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
அதனால கண்டிப்பாக நம்மளுடைய அரண்மனையிலே அன்னக்கொடி ஒன்று கட்டலாம்.
அன்னக்கொடி கட்டி வைப்போம். விருப்பம் உள்ள அகதி பிரதேசிகள் யாராக தான் வந்து சாப்பிட்டு போகலாம்.
ஆகட்டும் என்று சாப்பிட்டுட்டு போகட்டுமே.
சரி, போதை
ஆகட்டும் என்று உரைத்த போது இந்த திருவெண்காட்டு நங்கையின் யோசனைப்படி இந்த சிறுதொண்ட பக்தரானவன்
சரி.
சரி,
அன்னக்கொடி கட்டினார்கள். அரணாரை தான் நினைத்தேன். என்ன வினை வந்தாலும் எம்பெருமாள் துணை எனவே சொன்ன சொல்லை மாற்ற மாட்டேன் என்று சுவரில் பலகை எழுதி வைத்தார்.
மாற்ற மாட்டேன், சொன்ன சொல்லை மாற்ற மாட்டேன்,
மாற்ற மாட்டேன் வைத்தார்.
சுவரில் பலகை எழுதி வைத்தார்.
1000 பேர் வந்தாலும் மன்னமதே கொடுப்பேன் என்றே வண்ணமுள்ள பலகையிலே வரிசையுடன் தான் எழுதி மன்னே வேணோ தேவியுமாய் மனமோ வந்து எழுதி
தேவியுமாய்
வைத்தார்
வைத்தார்.
மன்னேவனோ தேவியுமாய்
தேவியுமாய்
நமோ வந்து எழுதி வைத்தான்.
இந்த சிறுதொண்ட பக்தரானவர் ஒரு வெள்ளை துணியிலே தினந்தோறும்
ஆமா, ஏன்னா வெள்ளை துணியில எழுதுனாதான் பளிர்னு தெரியும்.
தெரியும்.
ஆமா, பளிச்சுன்னு தெரியும்.
அப்படி தினந்தோறும் 1000 பேர்களுக்கு அன்னதானம் ஒன்று எழுதி அந்த அன்ன கொடியானதையும் மேலே அரண்மனைக்கு மேல பறக்க விட்டுட்டான்.
என்று பறக்க விட்டுட்டாங்க.
பறக்க விட்ட போது
சரி,
சரி.
அந்த அன்னக்கொடியிலே எழுதியிருக்கக்கூடிய வாசகத்தை பார்த்து தினந்தோறும் 1000 பேர்களுக்கு அன்னதானம் கொடுத்து வருகிறார்களாம்.
வாசகத்தின்படி தினந்தோறும் சரி, ஆமா,
இப்படி அழகுடனே 1000 பேர்களுக்கு அன்னதானம் கொடுத்து வரக்கூடிய நாளையில்,
சரி,
நாளையில்
அதாவது 1000 பேர்களுக்கு அன்னதானம் கொடுத்து வரும்போது 1000 பேர்கள் வந்தாலும் 1000 பேர்களுக்கு அதிகமாக வந்து
போது வந்தாலும் அதிகமா கூட ஒரு ஆள் வந்தாலும்,
1000 பேருக்கு குறைவாக ஆள் வந்தாலும்
ஆமா, வரக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரிதான், வரக்கூடியவங்க எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போறாங்க.
சரி.
அந்த அரண்மனையிலேயே ஒரு அசையாமணி ஒன்றை கட்டி வைத்தானா.
சரி, குறை இருந்தால் அங்க அடிச்சிடணும்.
அடித்தால் போதும்.
ஆமா,
உடனடியாகவே இந்த சிறுதொண்ட பக்தரே நேரையாக வந்து என்ன குறை ஏது குறை என்று கேட்டு நிவர்த்தி செய்வாராம்.
ஊறுகாய் கிடைக்காத. ஆமா, சரி,
ஆனால் அந்த சிறுதொண்ட பக்தரின் அரண்மனையிலே இது நாள் வரையிலும்
வரையிலும்
சரி.
அந்த அசையாமணி அடித்ததே கிடையாதாம்.
சரி, ஏன்னா அந்த குறை இல்லை.
ஏன்? ஆமா, சாப்பாட்டுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை.
ஆமா, குறை இருந்தா நம்ம அடிக்கலாம், அந்த மணி ஒலிக்கும்.
ஆமா,
குறை இல்லைன்னா ஒலிக்காது.
ஒலிக்காதல்லவா?
ஆமா,
இப்படியே அழகுடனே சிறுதொண்ட பக்தரானவர் வாழ்ந்து வரக்கூடிய நாளையில்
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 இப்படியே சில காலம், இப்படியே சில காலம் ஏற்ற தொண்டர் நங்கையுமாய்
லோம் லோம் நங்கையுமாய்
இப்படியே சில காலம், இப்படியே சில காலம் ஏற்ற தொண்ட நங்கையுமா
லோம் நங்கையுமாய்
1000 பேரகதியர்க்கே
அகதியர்க்கு
அன்னதானம் கொடுத்து வாரா.
ஆயிரம் பேர் அகதியர்க்கு
அகதியர்க்கு கொடுத்து வாரார்.
அன்னதானம் கொடுத்து வரா
இப்படியே தர்மமதே, இப்படியே தர்மமதே எல்லோர்க்கும் கொடுத்து வரே. இப்படி இந்த சிறுதொண்ட பக்தரானவர் தினந்தோறும் 1000 அகதிபர தேசியர்களுக்கு அன்னதானம் கொடுத்து வருகிறாரா.
ஆனவர். சரி,
சரி.
அதாவது அந்த நாட்டிலே அகதிபர தேசியர்கள் யாருடைய வீட்டிலாவது வந்து அம்மா வசிக்கிறது அன்னம் போடுங்கள் என்று சொன்னா,
ஆமா, வந்து வந்து ஆமா, அது அதாவது தர்மம் எடுக்கிறவங்க வந்து அப்படி கேட்டாங்கன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, ஐயா எங்க ஊர்ல அதோ பக்கத்துல சிறுதொண்டருடைய அகரம் இருக்குது.
அரண்மனை.
சரி சரி
அங்க போனீங்கன்னு சொன்னா நீங்க வயிறார சாப்பிட்டு போலாம் ஐயா.
அப்படி அம்மா ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. சரி.
இப்படிதான் ஒவ்வொரு வீடுகளிலும் சொல்லிவிடுவார்களாம்.
ஆமா, ஏன்னா நல்லவனோ கெட்டவனோ உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ யாராக இருந்தாலும் அங்கே அன்னதானம் கொண்டு போய் சாப்பிட்டு போங்க.
இப்படி தினந்தோறும் சிறுதொண்ட பக்தரானவர் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் 1000 அகதிபர தேசியர்களுக்கு அன்னதானம் கொடுத்து வருகிறார்.
சரி.
இப்படியே நாட்கள் கழிந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் கைலாச மலையிலே ஒரு நாள் பார்த்தார் பகவானும் பார்வதி அமர்ந்திருக்க
காலத்திலே ஆமா, ஏன்னா இப்படி சீரும் சிறப்புமாக போகும்போது அன்னதானம் நடக்கும் சமயத்துல இந்த சிறுதொண்டருடைய பரஞ்சோதியாருடைய புகழ் பெருகி கொண்டிருக்கின்றது.
சரி
பெருகிக் கொண்டிருக்க எங்கு பார்த்தாலும் இவருடைய பேச்சுதான் நடக்குது.
ஆமா, எங்க எந்த நேரம் பார்த்தாலும் இவருடைய பேச்சுதான்.
அதாவது ஒரு நாட்டுக்கு பொதுவாக ஒரு ஊருக்கு ஒரு நன்மை செய்தாலும் அவருடைய பேச்சு தான் நடக்கும்.
ஆமா.
அந்த கொஞ்ச நாள் அந்த பேச்சு நடக்கத்தான் செய்யும், மறக்காதில்ல.
சரி, தீமை செய்தாலும் அவருடைய பேச்சு தான் நடக்கும். மறக்காதுல்ல. ஆமா.
அது போல இந்த சிறுதொன்
அதுபோல இந்த சிறுதொண்டர் செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகளை பொறுத்து அந்த ஊரெங்கும் நாடெங்கும் உலகெங்கும் புகழ் பரவி கொண்டிருக்கின்றது.
சரி
அப்படி புகழானது பரவிக் கொண்டிருக்க
இப்படி இனிதாக வாழ்ந்து வரும் நாளையிலே ஆதிவெள்ளி கைலாச மலையிலே அரணும் உமையுமாக ஒலிவிருக்க நாளையிலே
நாளையில்
ஒரு நாள் பார்வதா தேவியானவர்கள் பகவானை பார்த்து என்ன சொல்கிறார்கள் தெரியுமா?
என்ன
என்ன?
ஐயா கரைக்கின்ற பகவானே, அதாவது இந்த உலகத்தில் எங்குமே பார்த்தாலும்
என்ன? சரி.
சரி
அந்த சிறுதொண்ட பக்தருடைய அந்த பரஞ்சோதியாரின் பெருமை அல்லவா மேலோங்கி பேசிக் கொண்டிருக்கின்றது.
ஆமா.
இன்னும் சிறிது காலம் கழிந்ததேயானால் இந்த உலகத்திலே தெய்வங்களுடைய பேச்சு எல்லாம் குறைந்து அந்த
ஆனால் சரி.
சரி.
சிறுதொண்ட பக்தரின் பேச்சு மட்டுமே உலகத்தில் அதிகமாக இருக்கும்.
அப்படியா?
ஏனென்று சொன்னால் கடவுளுக்கு நிகரான ஒரு செயலை அல்லவா அந்த சிறுதொண்ட பக்தர் செய்து வருகிறார்.
சரி.
ஆகையால் இது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கிறது.
எம்மா பார்வதி, நீ
ஏ சுவாமி,
என்ன?
கஷ்டப்படாத. நீ கஷ்டப்பட்டேன்னா எனக்கு மனசு தாங்காது.
எதுக்குன்னு கேளுங்க.
சற்று எதுக்கு?
இந்த உலகத்திலேயே படைக்கப்பட்ட உயிர்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் வடிகிழந்து காப்பது உங்களுடைய கடமை.
சரி.
ஆமா.
அதுபோலதான் நீங்களும் படிகிழந்து காத்து வருகின்றீர்கள்.
அப்படியா?
ஆனால் நீங்கள் தான் படிகிழந்தீர்கள் என்று யாராவது உரைக்கின்றார்களா?
ஒரு ஆள் சொல்லாது.
யாருமே சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
ஆனால் அந்த சிறுதொண்ட பக்தரை பற்றி எப்படி புகழ்ந்து பேசுகின்றார்கள்?
சரி.
ஆகையால் இவருடைய பக்தியை நாமல் சோதித்து பார்த்தால் என்ன?
ஆகையினால ஆமா, கவலைப்படாதம்மா. ஒரு யோசனை சொல்லிட்டல்ல,
ஆமா,
ஆமா.
நான் சென்று ஒரு சோதனை செய்து விட்டு வருகிறேன்.
யாரு நீங்கள்?
ஆமா. நீ வர வேண்டாம், நீ வர வேண்டாம், வர வேண்டாம், வேண்டாம், நான் போயிட்டு வர்றேன்.
அப்படிதானே சுவாமி? உங்களுக்கு துணையா நான் வர வேண்டுமா? வர வேண்டாமா? ஆகட்டும் என்று உரைத்த போது அந்த ஆதிகரை கண்ட சிவபெருமானுடைய அருளாலே
சரி. ஆமா.
அருளாலே
கனமழைகள் ஒளிய வைத்தார்,
வைத்தாய்
ஒளியே வைத்தார்,
காட்டில் வெள்ளம் பெருக வைத்தார்,
பெருக வைத்தார்,
பக்தரெல்லாம் அவதிபட அவதிபட
தீபடே
அவதிப்பட
பட்டவரோ வந்திடாமல் வந்திடாமல்
அமல் அமல்
மழை போழிந்தே இருந்ததினால் திருவெண்காட்டாள் ஏதி சொல்
இருந்ததீனால்
சொல்வாள்
ஏது சொல்வாய்
என்னோயிரை எந்த நாதா எந்த
நாதாம் நாதா
எந்த நாதா
ஐயா எல் வார்த்தை சொல்ல கேளோ சொல்ல கேளோ
சொல்ல கேளோம் கேளோ
என் உயிரே
இந்த நாதாம்
எந்த நாதா
ஐயா எந்த நாதா.
நாதா
என் வார்த்தை சொல்ல சொல்ல கேளோ.
சொல்ல கேளோம்.
இந்த ஆதிகரை கண்ட சிவபெருமானின் சோதனையானது துவங்குகிறதா?
ஆமா
சரி
ஏனென்றால் அவருடைய பக்தி தன்மையை பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா, இவருடைய இந்த தான தர்மம் எப்படி செய்யறாரு அந்த பக்தனை நாம சோதிச்சு பார்க்கணும்.
அப்படி என்று சொல்ல அந்த ஆதி பகவான் அருளாலே கனமழையானது பொழிந்து கொண்டிருக்கின்றதா?
ஆமா, வர்ணனை வரவழைத்து மழையாக பொழிய சொன்னார்.
மாறி
சரி.
இந்த வர்ண பகவான் மாறி மழையா அடமழையா அப்படியே அடிச்சு பொழிகிறார்.
மழை. ஆமா, மழை என்று சொன்னால் ஒரு நாள் இரண்டு நாளாக தொடர்ந்து மழை.
அப்படி ஒரு வாரமா ஒரே மழை தான்.
மழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய நாளையில்
நாளையில
நாளையில்
மழை பெய்த காரணத்தினால் இவருடைய அரண்மனைக்கு,
ஆமா சாப்பாட்டுக்கு யாரும் வரல.
ஏன்னா இவங்க தினந்தோறும் 1000 பேருக்கு சமைச்சு வச்ச பொருள் எல்லாம் இருக்குது.
ஆமா
ஆனா அந்த சாப்பிடுவதற்கு யாரும் வரல.
சரி, அப்படி
வராத காரணத்தினால் நெடுநேரம் ஆகியும் ஒரு ஆளும் வராத காரணத்தினால் இந்த திருவெண்காட்டால் சொல்லுகிறாள்,
என்ன சொல்லுகிறாள்?
என்ன?
இது பாருங்கள் சுவாமி, இவ்வளவு நாட்களும் ஆட்கள் என பேரும் வந்து கொண்டிருந்தார்கள்,
என்னம்மா? ஆமா, இது நாள் வரைக்கும் எந்த ஒரு குறைபாடும் இன்றி சொல்லி தான தர்மம் தடையின்றி நடந்து கொண்டிருந்தது.
ஆமா.
ஆனா இன்றைய தினத்திலே அகதி பிரதேசிகள் யார் ஒருவரும் வரவில்லையே.
யாரும் ஒருவரையும் காணவில்லை. எப்படியாவது ஒரு நாள் ஒரு ஆளுக்காவது அன்னதானம் கொடுத்தாகணும்.
ஆமா, இதுவரைக்கும் ஆமா ஆமா கொடுக்கலன்னு சொன்னா அது தடையின்றி தடைப்பட்டு போகுமே.
ஆகையால் ஏதாவது சத்திரங்கள் சாவடிகளிலே
ஆகையினால கவலைப்படாதம்மா, எவர் ஒருவரும் வரவில்லை என்று சொல்லி வேதனைப்படாதே.
ஆமா
சரி.
நான் வீதியிலே ஓடோடி சென்று ஏதாவது சத்திரங்கள் சாவடிகளிலே அந்த ஏதாவது அகதி பரதேசிகள் இருக்காங்களான்னு பார்த்துட்டு வர்றேன், பார்த்து
சென்று
யாராவது ஆமா ஒரு ஆள் இருந்தாலும் போதும், நம்மளுடைய அன்னதானத்தை நிறைவேற்றுவதற்கு கையோடு ஓட்டிட்டு வந்துருங்கோ.
கூட்டிட்டு வர்றேன். ஆமா சரி
ஆகட்டும் என்று உரைத்த போது அப்படியே அங்கிருந்து சிறுதொண்ட பக்தரானவர் அரண்மனை விட்டு வெளியே போயிட்டாரா?
சரி,
சென்று விட்ட நேரத்தில் பார்த்தார் கரை கண்ட சிவபெருமான் நினைக்கின்றார், ஆகா சிறுதொண்டர் வெளியிலே சென்றார், இந்த நேரத்தில் நாமல் அரண்மனைக்கு போக வேண்டும் அப்படி என்று சொல்லி அந்த கைலாச மலை விட்டு
என்ன? ஆமா சரி. விட்டு
சரி.
எப்படி வெளிக்கிடந்து வருகிறார் என்று பார்த்தால்,
எப்படி?
எப்படி
கப்பரையா மொக்கணமா கப்பரையா
பொக்கணமா
பொக்கே கப்பறையா பொக்கணமா
பொக்கணமா
கந்தையோட திருபுறம்பா கந்தையோட திரிபுரம்பா
திருவிரம்பா
கப்பரையா பொக்கணமா, கப்பரையா முக பொக்கணமா,
கப்பரையா மொக்கண
கணமா
கந்தையோடு திருப்பிரம்பா, கந்தையோடு திருப்பிரம்பா,
பிரம்பா திருப்பிரம்பா
அப்போ நல்ல திருச்சடையா அதன் மேலே இளம்பீரையா
இளம்பிறையா
பண்டாரே கோலமாக பண்டாரே கோலமாக
கோலமாக
பண்டார கோலமாக,
பாரசடை முடித்தவராய் பாரசடை முடித்தவராய்
பண்டார கோலமாக, பண்டார கோலமாக,
கோலமாக
பண்டாரே கோல.
கோலமாக
பாரஜேடை முடித்தவராம், பாரஜேடை முடித்தவராம்.
முடித்தவரா முடித்தவரா.
அதாவது எம்பெருமாள் எப்படி வருகிறார் தெரியுமா?
என்ன
கப்பரையும் பொக்கணமும் தோளிலே அணிந்து கொண்டு.
அம்மா கப்பரை எடுத்து கையில வச்சுக்கிட்டாரு, தோல்ல தொங்க போட்டாரு.
ஆமா, ஒரு பெரிய பொக்கணம்
என்ன போட்டாரு?
பொக்கணும்.
ஆமா, பொக்கணத்தை எடுத்து தோல்ல தொங்க போட்டாரு. அறையிலே காவி வேஷ்டி அணிந்து கையிலே திருப்பிரம்பு எடுத்துக்கொண்டு, அம்மா உச்சி குடும்பியே கையில ஒரு திருவோடு,
கொடுத்து கொண்டு தலையிலே ஒரு உச்சி குடும்பி. திருப்புறம்பு எதுக்கு தெரியுமா? ஊன்றி ஊன்றி நடப்பதற்கு.
ஆமா வேணுமில்ல, அப்படி இறந்துண்ணும் ஆண்டி பரதேசியை போல் வேடம் கொண்டு
அப்படி எடுத்துக்கொண்டு
சரி.
அப்படி வீதி வீதியா நடந்து வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியே தெரு தெருவாக வருகின்றாராம்.
சரி
அப்படி தெருவாக வரும்போது சும்மாவா வருகிறார்?
அம்மா என்ன
அப்படி அன்னு வாங்கும் பண்டாரம் போலவே சத்தமிட்டு கொண்டு வருகிறார்களாம்.
அடே அப்பா.
அப்படி வரக்கூடிய நேரத்தில்,
சரி,
நேரத்தில்
அதாவது அன்னு வாங்கும் பண்டாரம் போல,
அன்னவாங்களுடைய பண்டாரம்னு சொன்னா முன்னால வந்து விசேஷ காலங்கள் தீபாவளி பொங்கல் வந்தாங்கன்னு சொன்னா வீட்டுக்கு தர்மனுக்கு வருவாங்க.
சரி.
அது விசேஷமா வருவாங்க.
ஆமா,
ஆமா
ஏம்மா தாயே அன்னம் போடுங்கம்மா, கொஞ்சம் பிச்சை போடுங்கம்மா, அப்படிதானா?
ஆமா.
ஆனா இந்த காலம் அப்படி இல்லை, நாம தேடி போய் தர்மம் போட வேண்டிய இருக்குது.
கண்டிப்பாக.
அப்படி தேடி போனாதான் நமக்கு புண்ணியம் கிடைக்கும்.
ஓகோ, ஆகையால்
ஆமா, இப்படி வீதி வீதியாக சென்று வீடு வீடாக சென்று சத்தம் போடுகிறார் இந்த பண்டாரம்.
எப்படி சத்தமிடுகிறார்?
அன்னம் போடு, அன்னம் போடு, அன்னம் போடு,
அன்னம் போடு
அன்னம் போடு,
அன்னம் போடு
ஆயிழையே பெண்கோடியே அன்னம் போடு, ஆயிழையே பெண்கோடியே அன்னம் போடு, பிச்சை போடு, பிச்சை போடு, பிச்சை போடு,
அன்னம் போடு அன்னம் போடு.
பிச்சை போடு
பெரிய வீட்டு நாச்சியாரே பிச்சை போடு, பெரிய வீட்டு நாச்சியாரே பிச்சை போடு.
பிச்சை போடு பிச்சை போடு.
பசிக்குதம்மா எந்தனக்கு பட்டினியாய் வந்தேன் அம்மா, கும்பியது கொதிக்குதம்மா குடல் கிடந்து வாடுதம்மா. இந்த முத்தம் தனியிலே வந்து தனியிலே வந்து எத்தனையோ நேரமாச்சு நேரமாச்சு, எத்தனையோ நேரமாச்சு நேரமாச்சு.
அமதனிலே வந்தே நிறமாச்சே நிறமாச்சே.
அம்மா தாயே பெரிய வீட்டு நாச்சியாரே, பசிக்குதம்மா எந்தனுக்கு பட்டினியாய் வந்தேன் அம்மா, பிச்சை போடம்மான்னு சொல்லி வீதி வீதியாக ஒரு சமயத்துல
அப்படி வீதி வீதியாக வெளிகிடந்து வெளிகிடந்து தெருவின் வழியாக திருவெண்காட்டு நங்கை
ஆமா அந்த வந்து கொண்டிருக்கிற போது அந்த ஊரவர்கள் சொல்றாங்க,
என்ன?
என்ன என்ன?
ஐயா பெரியவரே, நீங்க வீடு வீடா போய் அன்னதானம் கேட்கிறீங்களே, எங்க ஊர்ல இன்னைக்கு இல்லை என்னைக்குமே அதோ இந்த தெருவீதியா அப்படி தள்ளி போறீங்கன்னு சொன்னா, கொஞ்சம் ஓரமா நடந்து நடந்து போறீங்கன்னு சொன்னா
ஆமா, சரி,
சரி
அங்க பரஞ்சோதியார் சிறுதொண்டருடைய அரண்மனை இருக்குது.
ஆ,
சரி
அங்கே தினந்தோறும் 1000 பேருக்கு அன்னதானம் கொடுக்கப்படும் என்று சொல்லி அன்னக்கொடி பறக்க விட்டுருக்காங்க.
ஓகோ,
அங்க போறீங்கன்னு சொன்னா நீங்க வயறார அன்னதானம் புசிக்கலாம்.
அப்படியா?
ஆமா, அன்னம் புசிக்கலாம்.
சரி, அப்படி என்று சொன்னால் நான் அங்கு சென்று சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று சொல்லி ஆ
ஆமா ஐயா, மழை நேரம் தெரு வீதியில குண்டு குழிமா இருக்கும், பார்த்து போங்க.
ஆ சரி, பார்த்து போறேன் போறேன்.
ஆமா, ஏன்னா ஒரு இடமும் மழை பெய்த தண்ணீர் போறதுக்கு வழி இல்லை, எல்லாம் காம்பவுண்டை கொண்டு ரோட்ல கட்டிவிட்டா.
ஓகோ, அதனால
ஆமா ஆமா, அதனால எல்லாம் ரோட்டோடு தேங்கி இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல, எப்படியாவது நான் போய் சேர்ந்துரம்மா சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளிகிடந்து வெளிகிடந்து பரஞ்சோதியார் அரண்மனையிலே வந்து
பார்த்து போங்க ஐயா, கம்ப ஊறி போனி போங்க. சரி,
சரி
அன்னவாங்கி மண்டார போலவே சத்தமிட்டு கொண்டிருக்க இந்த சத்தத்தை காதில் கேட்டால் அரண்மனைக்குள் அமர்ந்திருக்கக்கூடிய திருவெண்காட்டு நங்கையானவள், ஆகா,
ஆமாம், சரி. நம்ம எதிர்பார்த்தது போல ஒரே ஒருவர் வந்திருக்கார் போல தெரியுதே.
ஒருவராவது வந்து நம்முடைய இந்த தவத்தை பூர்த்தி செய்ய வந்து விட்டாரா, நாமல் செய்து வந்த தான தர்மத்தை பூர்த்தி செய்ய வந்து விட்டாரே
சரி, ஆமா,
சரி.
அப்படி என்று சொல்லி அரண்மனை விட்டு வெளியிலே ஓடோடி வந்து அந்த
சரி,
வந்து
பண்டாரத்தின் பாதத்திலே சென்று ஐயா என்று விழுந்தாள்.
விழுந்தாள்.
சரி.
விழுந்தே அடிவணங்கி என்று சொல்கிறாள் என்று பார்த்தால்,
என்ன
என்ன?
அன்னமுண்ண வாருமையா வாருமையா
வாருமையா,
ஐயா, ஆண்டியாக வந்தவரே வந்தவரே,
அன்னமுண்ண வாருமையா வாருமையா.
பாருமையா
ஆண்டியாக வந்தவரே வந்தவரே
பொன்னம்பல நாணையாக ஐயா பொரியலது சமைத்தேனுக்கே என்ன சொன்னாய் வெண்கோடியே வெண்கோடியே.
பெண்கொடியே.
ஐயா ஏது சொல்வேன் நானேடியாள் நானடியா.
அப்படியே
ஓடோடி வந்து அவருடைய பாதத்திலே வந்து விழுந்து அடிவணங்கி சொல்லுகிறாள் திருவெண்காட்டு நங்கையானவள்.
என்ன என்னம்மா?
ஐயா, இது வாருங்கள் வாருங்கள் ஐயா வாருங்கள்.
சரி.
ஆண்டியாக வந்தவரே, எங்களுடைய அரண்மனையிலே வந்து அன்னமானது அருந்து விட்டு போகலாமே.
அப்படி அம்மா.
உங்களுக்கு வேண்டிய சோறுகறி அனைத்தனையும் சொகுசாக சமைத்து வைத்திருக்கின்றோம்.
சரி.
வாருங்கள் ஐயா.
ஏம்மா சோறு கறி சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, சரிதான்?
ஆமா.
தனியா தானே இருக்கிறேன்.
ஆமா.
அதாவது என்னுடைய கணவரும் உண்டு, எனக்கு ஒரு மகனும் உண்டு.
ஆ அப்படியா? சரி.
என்னுடைய கணவரானவர் இப்பொழுது வீட்டில் இல்லை.
ஆ
அன்னம் சாப்பிடுவதற்காக அகதி வரசிகளை தேடி சென்றிருக்கின்றார்.
பார்த்தார், இந்த பண்டாரத்துக்கு வந்ததே கோபம்,
என்னுடைய மகன் சீராள தீவனோ பாடசாலையிலே சென்று பாடங்களை படிக்க சென்றிருக்கின்றார்.
வந்ததே ஒரு கோபம் சொல்றாரு.
ஐயா, நீங்கள் மட்டும் வந்தீர்களேயானால் நான் அன்னம் பரிமாறி தருகிறேன்.
ஆ
அன்னமானது அருந்து விட்டு போகலாமே.
சொல்றாரு வார்த்தை.
ஆமா.
எம்மா ஏ பெண்ணே,
என்ன
என்ன?
பசப்பு மொழி பறைந்து பேசுகிறாயே கண்ணே, இது சரியாகுமா?
ஏனையா?
நியாயமாகுமா? வீட்டிலே உன்னுடைய துணைவன் இல்லாத நேரத்திலே அடுத்த ஒரு ஆடவனை விருந்துண்ண வாரும் என்று சொல்லி அழைக்கிறாயே
ஆமா.
அப்படி என்று ஆரடியே கள்ளினிதான் ஆடவனில் பேசுகிறாய்.
என்று
பாரடியே என்னிடத்தில் பசப்பு மொழி பேசுகிறாய். நேரடியாய் உன்னை அறிந்தே
உன்னை அறிந்தேன்.
அம்மா நேர்மை இல்லா பெண்ணீதான். அந்த திருவெண்காட்டு நங்கையானவளை வார்த்தை இந்த பண்டாரமானவர் கோபத்துல பேசுகிறார்.
பார்த்து அடியே கள்ளி, யாரடி நீ?
ஐயா,
வீட்டிலே அடுத்த எந்த ஒரு ஆடவரும் இல்லாத நேரத்திலே என்னை பார்த்து விருந்துண்ண மாறும் என்று அழைக்கிறாயே, பசப்பு மொழி பேசுகிறாயே பாதகத்தி,
ஆமா.
இது வாருங்கள் ஐயா, நீங்க என்னதான் சொன்னாலும் பரவாயில்லை, அதை நான் மனதில் வைத்துக் கொள்ள மாட்டேன்.
சண்டாளி. அப்படி சரி,
நீங்கள் வந்து அரண்மனைகளை வந்து ஒரு வாய் அன்னமானது உண்டு விட்டு போக கூடாதா?
நான் வரமாட்டேன், சாப்பிட வரமாட்டேன்.
வரமாட்டீர்களா? இது வாருங்கள் ஐயா, அப்படியெல்லாம் சொல்லிவிட்டு சென்று விடாதீர்கள். ஏன் தெரியுமா?
ஏன்?
நாங்கள் தினந்தோறும் 1000 பேருக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடிய இந்த அரண்மனையிலே என்று ஒருவர் கூட அன்னமானது அருந்த வரவில்லை என்று சொன்னால் எங்களுடைய அன்னமானது தடைபட்டு விடும் ஐயா, வந்து சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள் ஐயா.
சரி. சொன்னால் ஆடவர்கள் இல்லாத ஒரு வீட்டிலே நான் வந்து அன்னம் புசிக்க மாட்டேன்.
அப்படி என்றால் சரி, அப்படி என்று சொன்னால் உங்களை எங்கு வந்து நான் அழைக்கலாம்?
ஆமா. சொன்னால் நான் அதோ தூரத்தில் இருக்கின்ற மரத்தடியில் அமர்ந்திருப்பேன்.
அதோ அந்த திருவாத்தி மரம்.
ஆமா.
சரி,
அங்கு வந்து என்னை அழைத்து வர சொல்.
என்னுடைய கணவர் வந்த பிறகு கண்டிப்பாக உங்களை வந்து அழைத்து வரச் சொல்கிறேன்.
ஆமா.
அதுவரைக்கும் அந்த இடத்தை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க.
அதிலே நிப்பை.
ஆகட்டும், சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டே பகவான் அங்கிருந்து வழிகிடந்து அவர் சென்று விட்டார்.
சரி.
சென்று விட்ட நேரத்தில் அழுத முகத்தோடு அமர்ந்திருக்கின்றாள் திருவெண்காட்டு நங்கை யானவள்.
அப்படி இந்த
சரி.
அந்த ஊர்
அன்றைய தினத்திலே அன்னம் சாப்பிடுவதற்காக அகதி பரதியில் தேடி போனாரே இந்த பரஞ்சோதியார்.
ஆமா.
தேடி தேடி பார்த்தாரு, எவர் ஒருவரையும் காணல.
யார் ஒரு பண்டாரத்தை கூட காணல.
கை சடைத்து கால் சடைத்து மன வேதனையோடு வர்றாரு. அம்மா, ஏ திருவெண்காட்டு நங்கையே, இன்றைய தினத்திலே நாமல் இதுவரைக்கும் செய்து வந்த தானமும் தர்மமும் எல்லாமே முடிவுக்கு வந்தது போல் ஆகிவிட்டது.
வீட்டுக்கு வரும்போது என்ன, ஏன் சுவாமி இவ்வளவு மனது குழப்பத்தோடு இருக்கின்றீர்கள்?
நான் வீதி வீதியாக எங்கெங்கும் தேடி திரிந்து அலைந்து பார்த்த போதிலும் எவர் ஒருவரையும் காணவில்லை தங்கமே.
சரி.
அதாம் அது மட்டுமா, நான் அகதி பரதேசிகளை எல்லாம் தேடி எங்கெல்லாம் அலைந்தேன் தெரியுமா?
சரி, அப்படி எங்கெல்லாம் போய் தேடி பார்த்தீங்க சுவாமி?
அதாவது எங்கெல்லாம் அலைந்தேன் என்று பார்த்தால் ஒற்றையூரே சிற்றம்பலம் ஓடிய தேடினேனே,
எங்கெல்லாம் ஓடிய தேடினேனே,
குற்றாலம் குருநாடு குன்னேறும் பழனி எல்லாம், குற்றாலம் குருநாடு குன்னேறும் பழனி எல்லாம். திருத்தணியும் திருப்பரங்குன்றம் தேடி ஓடி வந்தேன்.
திருத்தணியோ திருப்பரங்குன்றமும் தேடிய ஓடி வந்தேன்.
வருவாரல்ல சங்கரரெல்லாம் வருந்திய தேடினேனே, வருவாரல்ல சங்கரரெல்லாம் வருந்திய தேடினேனே,
திருத்தணியோ திருப்பரங்குன்றோ தேடிய ஓடினேனே.
ஐயா தேடி ஓடினேனே.
வருவாரல்ல சங்கரரெல்லாம் வருந்திய தேடினேனே. வருவாரல்ல சங்கரரெல்லாம் வருந்திய தேடினேனே.